இது சீமானுக்கு கிடைத்த வெற்றி. கர்நாடகாவில் தொடங்கிய இந்தி எதிர்ப்பு அலை எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இந்தி எதிர்ப்பு அப்படின்னாலே தமிழ்நாட்டில் பெருமளவு பேசக்கூடியது என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் செய்த ஒரு மிகப்பெரிய புரட்சி, மக்களை ஒன்று சேர்த்து செய்த அந்த புரட்சியின் மூலமாக எப்படியோ ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு நினச்சி ஆட்சி அமைச்சு இங்கே முழுக்க முழுக்க தேசிய கட்சிகள் இல்லாமல் திராவிட கட்சிகளையே இருக்க வச்சுருந்தாங்க. அதில் எந்தவித மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. இப்படி ஒரு வரலாறு நமக்கு நடந்திருக்கிறது தெரியும். ஆனால் அதன் பிறகு அவர்கள் எந்த தமிழை வைத்து ஆட்சிக்கு வந்தார்களோ அந்த தமிழை காப்பாற்றினார்களா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய கேள்வி. அது இல்லை அப்படிங்கிறதால தான் தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு கருத்தியல் சித்தாந்தம் வந்து பெரும் அளவுக்கு எதிராக, திராவிடம் என்பது தமிழுக்காக தான் வந்தது. ஆனால் அது அப்படி இல்லாமல் வேறு ஒரு பாதையில் செய்து மாற்று மொழியினரும் இன்னும் குறிப்பாக தமிழை எப்படியாவது குறைத்து விட்டு நாம் வந்துடணும்னு நினைக்கக்கூடிய அவர்கள் தான், மாற்று மொழியினர்னு கூட சொல்லக்கூடாது, அந்த ஆட்கள் தான் வந்து இந்த வேலையை பார்த்த உடனே இதற்கு எதிர்ப்பாகத்தான் நேரடியாக எதிரி இல்லாமல் இருந்த அந்த திராவிடத்திற்கு தமிழ் தேசியம் வந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் இந்த ஹிந்தி எதிர்ப்பை குறித்தும் அதே நேரத்தில் தமிழ் தேசியம் எப்படி அனைத்து இனங்களையும் அரவணைக்கிறது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் சமீபத்தில், அதாவது நேற்றைய தினம் நினைக்கிறேன், பெங்களூர் சைடில் இந்த நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தி அப்படிங்கிற ஒரு பல உருட்டுக்களை பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்க அந்த விஷயம் இன்னும் பல இடத்துல இருக்குது. ஆனால் அதை வந்து ஒருத்தர் குறிப்பிட்ட வந்து அழித்து ஹிந்தி வந்து நேஷ்னல் லாங்குவேஜ் கிடையாது. அதே மாதிரி நாங்களும் சொல்கிறோம், எங்களுக்கு கன்னடாவும் நேஷ்னல் லாங்குவேஜ் கிடையாது, ஆனால் அது அஃபிஷியல் மொழி, எங்களுக்கு அந்த அஃபிஷியல் மொழிங்கிறதே போதுமானது, அதை தான் நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி தேவைன்னும் போது கற்றுப்போன்னு சொல்லிட்டு தமிழர்கள் வந்து அதற்கு முன்னோடியாக இருக்கிறார்கள். அவங்களுடைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் முன்கூட்டியே பேசியிருக்காங்க. ஸோ அந்த அளவிற்கு இங்கே தமிழ் தேசியத்துடைய தேவையும் மொழி வழிதான் நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக புரிய வைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்துள்ளது. இதில் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மொழி பற்றிய அத்தனை புரிதல்களையும் இன்று வரை வந்து எந்த ஒரு பிரச்சனைனாலும் மொழிக்காக முதலாளாக நிற்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அதே நேரத்தில் மொழி சம்பந்தமாக எது நடந்தாலும், அது பிரச்சனையாக இருந்தாலும் பாராட்டு நடந்தாலும், முதலில் மக்கள் மனதில் தோன்றக்கூடியது சீமான் முகமே. இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது.